உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாய் ஆகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கும்ப ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இரண்டாம் இடத்துல அந்த சனி இயல்பு நிலையில இருக்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இதனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அப்பெல்லாம் நிவர்த்தி செய்யாத இந்த குரு பகவான் இப்ப எப்படி நிவர்த்தி செய்வாரு அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் இருக்கும். இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். வேலை இல்லாமல் ஆறு மாதமாக தவித்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலை ரீதியான சில உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஒரு பதவி, ப்ரமோஷன்ஸ், அடுத்து வருமான உயர்வு, இது எல்லாத்தையுமே பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ஒரு இடமாற்றம் செய்யணும் விருப்பப்படுறவங்க தாராளமாக அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடலாம். ஈடுபட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்ட ஒரு ப நகர்வு அப்படின்றது ஒரு வளர்ச்சி பாதையாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நிறைய விஷயங்கள்ல முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கடந்த காலத்துல தொழிலுக்காக சில முயற்சிகளை பண்ணியிருப்பீங்க, புதிய தொழில் தொடங்குவதற்கு. அதுல எல்லாமே தோல்விகள் இருந்தாலும் கூட இந்த மாதத்துல இருந்து அந்த புதிய தொழில் முயற்சிகள்ல நல்ல ஒரு வளர்ச்சிகளும் அந்த முயற்சிக்கேற்ற ஒரு வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டம் ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், லாயர்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய துறையில நல்ல ஒரு சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு தருணம், நல்ல ஒரு விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய அந்த துறையில நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது கன்சல்டன்சி துறை சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்து, அதாவது சர்வீஸ் ஓரியன்ட் தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வளர்ச்சிகள், அடுத்து வருமானங்கள், உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்கள் அவர்களினுடைய ரீட்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல லாபங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்யறதுனால அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய களத்திராதிபதி, அவர் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அந்த துறை, அதாவது பிசினஸ் சம்பந்தப்பட்ட ரீட்டைல் ஷாப் பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளும் அடுத்து பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில் வளர்ச்சிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த இடத்துல எல்லாம் இவர்கள் அதிகமாக ஒரு லாபத்தை சம்பாதித்து அந்த லாபத்தின் மூலமாக நிறைய கடன்களை அடைப்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப மிருதுவான ஒரு குணமுடையவர்கள். எந்த ஒரு விஷயங்களையும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சு அதுல இருந்து வெளியில யார்கிட்டையும் சொல்லாம அதனால மற்றவர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப மிருதுவான ஒரு குணம் உடையவர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக, நீங்க எந்த அளவுக்கு பொறுமையாக சில இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூன்று கிரகங்களையும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படின்றது மிக பெரிய அளவுல இருக்கும். திருமண வரன்கள் சார்ந்த சில பிரச்சனைகள் கடந்த காலத்துல இருந்திருக்கும். அதாவது திருமண வரன்கள் அப்படின்ற போது வரன்கள் வந்து தட்டி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருந்திருக்கும். அடுத்து கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து அது கடைசி நேரத்துல நின்று போகிறதுக்கு உண்டான ஒரு தருணம்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மிகப்பெரிய ஒரு தடைகளை வரன்கள் பாக்குறதுல கொடுத்திருக்கிறார். அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலையிலையும் தொழிலையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ஏன்னா ராகு ராசியின் மீது சஞ்சாரம் செய்யறதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சாஃப்டா, அதாவது வேலையிலையும் எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் ரொம்ப மிருதுவான முறையில போயிட்டு இருந்த நிறைய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் மன ரீதியாக வரும். அந்த மன ரீதியான குழப்பம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வேலை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு சில தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வேலையில ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து தொழில் ரீதியாக அங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அங்க தொழில் ரீதியான யார்கிட்டையும் கடன் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையில மாட்டிக்க கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும். குடும்பம் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை சீக்கிரமா முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்ல ஈடுபடணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதுனால இந்த கும்பராசி என்பர்கள் அந்த மாதிரியான வழக்குகள்ல இருந்து வெளிவருவதற்குண்டான சில முயற்சிகள்ல ஈடுபடணும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை பண்ணுங்க கும்பராசி என்பர்கள். அந்த சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத வியாதிகளையும் தீராத கடன்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். நீங்க செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆஹ் கும்பராசி என்பர்கள் நீங்க ஆஹ் தண்ணிய தானமா கொடுக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு பொது இடங்கள்ல தண்ணி வச்சு எல்லாரும் எடுத்துட்டு குடிக்கிற மாதிரியாக அந்த நீர் தானம் அப்படின்றது பண்ணலாம். இல்ல மரக்கன்றுகளை நட்டு நீங்க தானம் செய்யலாம். மரக்கன்றுகளை ஏதாவது ஒரு இடத்துல வச்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு அது வளர வளர உங்களுடைய வாழ்க்கையும் வளர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.